ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, நலமான போதனைகளை இறைவன் உங்களுக்கு கற்பிப்பார். தியான வசனம் எசாயா அதிகாரம் 48 வசனம் 17. இஸ்ரவேலின் தூயவரும் உன் மீட்பருமான ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே. பயனுள்ளவற்றை உனக்கு கற்பிப்பவரும் செல்ல வேண்டிய வழியில் உன்னை நடத்துபவரும் நானே. இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் நாம் ஆண்டவருக்காக பிரகாசிப்போம். இந்த வசனம் கூறுகிறபடியே ஆண்டவர் தமது வழிகளை உங்களுக்கு போதித்து நீங்கள் அவரது மகிமைக்காக பிரகாசிக்கும்படி செய்வார். இயேசுவின் குணாதிசயங்களுள் ஒன்று ஆலோசனை கர்த்தர் என்று விவிலியம் கூறுகின்றது. ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியில் வாழ்ந்தபோது அவர் பரலோகத்தின் சத்தியங்களை மக்களுக்கு வெளிப்படுத்தியமையால் மக்கள் அவரை போதகர் என்று அழைத்தனர். அதே வண்ணமாக ஆண்டவர் உங்களுக்கு போதித்து சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். முதலாவதாக எவற்றை சாப்பிட வேண்டும், தமக்காக உங்கள் சரீரத்தை ஆரோக்கியமானதாக காக்கும்படி எவற்றை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு போதிப்பார். அதை பற்றி சிந்தியுங்கள். உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் அலட்சியம் செய்தால் உடல் பலவீனமடையும். ஆண்டவருக்காக அலைந்து திரிய உங்களால் கூடாமற் போகும். நீரிழிவு குறைபாட்டை போக்கும்படி ஆண்டவரிடம் ஊக்கமாக ஜெபித்து முடித்த பின்னர் உடனே இனிப்புகளை சாப்பிடுவார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய உடலை குறித்து அக்கறை இல்லாமல் செயல்பட்டு இவ்வாறு ஜெபிப்பதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆகவே தமக்காக முழு பலத்தோடு நிற்கும்படி சரீரத்தை ஆரோக்கியமாக காத்து கொள்ளும்பது எப்படி என்பது குறித்து ஆண்டவர் உங்களுக்கு போதிப்பார். இரண்டாவதாக, உங்கள் சிந்தைக்கு எது நல்லது என்பது குறித்து ஆண்டவர் போதிப்பார். உங்களுக்கு விரோதமாக மக்கள் பேசும் புண்படுத்தும் தீங்கு விளைவிக்கும் வார்த்தைகள் ஏற்படுத்திய தாக்கத்தை அவர் போக்குவார். மனதின் இளைப்பாறுதலை குலைத்து போகும் எல்லா காரியங்களையும் அவர் எடுத்து போட்டு தமக்குள் நம்பிக்கை வைத்து சமாதானமாய் இருப்பதற்கு அவர் போதிப்பார். இறுதியாக வாழ்க்கையில் சரியான தீர்மானங்களை செய்வதற்கு அவர் உங்களுக்கு போதிப்பார். நீங்கள் செய்யும் தீர்மானங்கள் ஒவ்வொன்றும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் உபவாசிக்கும் போதெல்லாம் ஆண்டவரே, உமது சத்தத்தை நான் சரியானபடி கேட்கட்டும் என்று ஜெபிப்பேன். உபவாசம் நம்முடைய சொந்த சத்தத்தை மட்டுப்படுத்தி நாம் இறைவனுடைய குரலை கேட்கும்படி செய்கின்றது. தவறான திசையில் செல்லும் போது இதில் சென்றால் தீங்கு வரும் என்று கடவுளின் சத்தமானது எச்சரித்து பாதை மாற்றும்படி போதிக்கும். தவறுகளை திரித்து சரியான பாதையில் செல்ல கற்பிக்கும். நீங்கள் செய்யும் ஒவ்வொரு தீர்மானமும் உங்கள் வாழ்க்கையில் பெருத்த மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆகவே உங்கள் சரீரத்தையும் மனதையும் தீர்மானங்களையும் ஆண்டவருடைய அன்பின் கரங்களில் அர்ப்பணியுங்கள். உங்களுக்கு நலமானதை அவர் போதிப்பார். அப்போது வருத்தம் உங்களுக்கு நேரிடாது. இவ்வாறாக நீங்கள் நல்ல போதகரோடு இசைந்திருப்பீர்கள். இன்றே அந்த கிருபையை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதமாயிருங்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வசனத்தின் மூலம் என்னோடு பேசுகிறதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். இந்த உலகத்தில் நீரே மிகச்சிறந்த போதகர். ஆண்டவரே, உம்முடைய சத்தத்தை எப்போதும் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். உம்முடைய சத்தத்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படிய தேவையான கிருபையை எனக்கு அருளும். உம்முடைய சத்தத்திற்கு இன்னும் அதிகமாய் செவி கொடுக்கும்படி என்னை உமக்கு அர்ப்பணிக்க உதவும். இப்போதும் என்னுடைய உடலையும் மனதையும் நான் எடுக்கும் தீர்மானங்களையும் உமக்கு அர்ப்பணிக்கின்றேன். உம்முடைய வழிகாட்டுதல் எனக்கு தேவை. தகப்பனே, உம்முடைய சித்தத்தை மட்டுமே நான் செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் நலம் தரும் நாளாக அமைவதாக. Praise the Lord.